மேஷம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்திரண்டாம் தேதியன்று புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரநிலையில் பின்னோக்கி கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நவகிரகங்களின் சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன், மீனத்தில் சுக்கிரன், ராகு சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் உங்களுக்கு விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருவும் ஒருவருக்கு ஒருவர் தங்களுடைய வீட்டை கொடுத்து பரிவர்த்தனையோகத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால், அதாவது குருசுக்கிர பரிவர்த்தனையோகத்தால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். நிதி நெருக்கடிகள், பண பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. இந்த புதன் பெயர்ச்சி காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். புதன் மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகநிலைகள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் எந்தவிதமான இடர்பாடுகளும் தடங்கல்களும் இல்லாமல் நல்ல பலன்களை நிறைந்து காண முடியும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் மற்றும் குருவின் பரிவர்த்தனையோகத்தால் உங்களுடைய உத்தியோகத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய மூத்ததிகாரிகள் உங்களுடைய ஊதிய உயர்வுக்கும் பதவி உயர்வுக்கும் ஆதரவாக உதவிகரமாக இருப்பார்கள். பொது வாழ்க்கையில் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உடல் உபாதைகள் நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலிருக்கும்.
இந்த தருணத்தில் நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பலம் பெறக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இதுவரையில் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருந்த மேஷம் ராசி மேஷம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அந்த நிலை மாறி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய தொழில்களால் வியாபாரத்தால் நல்லபல பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு வரவேண்டிய கடன்கள் வசூல் ஆகும். நீங்கள் வாங்கிய கடன்களை அடைத்துவிட்டு மனநிம்மதி பெருமூச்சு விட முடியும். புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியமும் இருக்காது. தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய வருமானங்கள் அதிகமாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால், அதாவது சுக்கிரனின் நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பணதன வசியயோகம் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுவது என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரயச் செலவுகளை எளிதாக சுபச்செலவுகளாக முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான நல்லபல யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய கைக்கு வருமென்று நினைத்து கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட இந்த தருணங்களில் மறுபடியும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக பரம்பரை சொத்துக்கள் ரீதியான வழக்குகளிருந்தால் அந்த மாதிரியான வழக்குகளிலும் உங்களுக்கு லாபகரமான அனுகூலமான தீர்ப்புகள் வரும் என்பதை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். எனவே குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் இனிமை அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளின் விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகி உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்துள்ளது. என்றாலும் நீங்கள் எந்தொரு பணியை மேற்கொள்ளும் போதும் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று மேற்கொள்ளாமல் நன்கு சிந்தித்து திட்டமிட்டு உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் நிதானமாக பொறுமையாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை கையாளுவது முக்கியம் என்பதை இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் அறிவுறுத்துகின்றன. இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் உங்களுடைய சொத்துக்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாமென்றாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூரிய சுக்கிரயோகத்தால் இவ்வாறான கருத்து வேறுபாடுகள் சிரமங்கள் சிக்கல்கள் எளிதில் தீர்வு காணப்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெருவாரியான கிரக நிலைகள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வருமானங்கள் உங்களுக்கு மனதிருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்வு நிலைக்குச் செல்லும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை.
உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் சுக்கிரன் ராகு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உஷ்ணம் சம்பந்தமான உடல் உபாதைகள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், மிகப்பெரிய அளவிலான பணிச்சுமைகள் என அனைத்தும் மறைந்து நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய சிறிதளவான மருத்துவ சிகிச்சையின் மூலமாக முற்றிலுமாக தீர்வு காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்றாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனிருப்பது நல்லது. இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை பெறுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் விலகி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திருமண சம்பந்தமான முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, ஆசை, காதல், பாசம், அந்நியோன்னியம், கட்டில் சுகம் அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் சிறப்பாக அமைந்து உங்களுடைய மனதில் நிம்மதி பிறக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக தான் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் சுக்கிரன் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் வரன் பார்க்கும்போது வரனைப் பற்றி நன்கு விசாரித்து அக்கம்பக்கத்தில் கேட்டறிந்து அலசி ஆராய்ந்து பார்த்து வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால நல்ல வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்று கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. மேஷம் ராசி மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் வேலைக்கு உத்தியோகத்திற்கு முழுமையான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி அவருடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அபாரமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அலுவலக சூழ்நிலைகள் உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவரும் உங்களுடைய திறமையை பாராட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. சக பணியாளர்கள் உங்களுக்கு தக்க தருணத்தில் உதவிகரமாக இருப்பார்கள். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது நடைபெறக்கூடிய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்து சலுகைகளை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை நவீனமயமாக்குவதற்கான முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் அவற்றால் நல்லபல ஆதாயங்களும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை திறப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களுக்கு வர்த்தகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், சனி போன்ற மூன்று கிரக நிலைகளும் அற்புதமாக அருமையாக சாதகமாக ஆதரவாக உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களுக்கு தேவையான நிதிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். உங்களுக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவது உண்டு. இந்த வாக்கியத்தில் பொன் என்பது செல்வ செழிப்புகளுக்கும் பணவரவுகளுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய குருவை குறிக்கிறது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் நவக்கிரகங்களிலேயே புதன் பலமாக இருப்பதுதான் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வித்தை, கலை, கல்வி போன்றவற்றிற்கு அதிபதியாக நாயகராக இருக்கக்கூடியவர் புதன். எந்தொரு நிகழ்வையும் கண்ணால் கண்டவுடன் அதை கையால் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் புதனுடைய அனுக்கிரகமில்லாமல் நிச்சயமாக கிடைக்காது. உங்களுக்கு விசித்திரமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். செவ்வாய் போலவே புதனும் இரண்டு ஆதிபத்திய கிரகமாகவும் ஜோதிடத்தில் ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் தன்னுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசியில் நீச்சமடைவார்.
கல்வி கற்ற உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான்.
உங்களுக்கு ஞானம், அறிவு, புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு, படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம், மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளைக் கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால், புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்து கொண்டு ஒன்பது முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். சென்னையிலிருந்து கொண்டிருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் பாதையிலிருக்கும் கோவூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் அற்புதமான பிரம்மாண்டமான கூடுதல் சிறப்பு பலன்களை நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியுமென்று அறிவுறுத்தப்படுகிறது.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் ஆறு லக்னங்களிலும் பிறந்தவர்கள் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு என்ற இடத்தில் ஆலயம் கொண்டிருக்கும் சுவாதன்னேஸ்வரரை புதன்கிழமை சென்று பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொண்டால் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். புதனை பொறுத்தமட்டில் தற்போது மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு வக்ரநிலையில் பின்னோக்கி பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான புதனின் அமைப்பு காரணமாக, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய புதனின் காரணமாக உங்களுக்கு நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உள்ளது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதால் மனம் நிம்மதி பெறும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவது மட்டுமல்லாமல் உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக உயர்த்தக்கூடிய விதத்தில் அமையும். பரிகாரம் பெருமாள் ஆலயத்திற்குச் சென்று தரிசனம் செய்யுங்கள்.